Hi hello, welcome back to our channel Rolex vlog. வாங்க விடுகதைக்கு போகலாம். இன்னைக்கு விடுகதை வந்து தோப்பு துலா மரம், தொங்குது மாமரம், காய் கனத்த காய், கைப்பட்டால் கொட்டி போகும். அது என்னன்னா இதுக்கு ஆன்சர் நெல், கோதுமை. கரெக்டான ஆன்சர் நெல். அடுத்த விடுகதை, சுற்றுவேன் அந்த மரத்தை, சூடேன் அந்த பூவை, நத்துவேன் அந்த காயை, நாடேன் அந்த பழத்தை. இதுக்கு வந்து ஆப்ஷன் ஏ வேப்ப மரம், ஆப்ஷன் பி புளிய மரம். இது கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் ஏ வேப்ப மரம். நெக்ஸ்ட்டு ரிடில்ஸ் என்னன்னா, உயிரில்லாத நீதிபதி ஒழுங்காக நியாயம் சொல்கிறார். உயிரில்லாத நீதிபதி ஒழுங்காக நியாயம் சொல்கிறார். இதுக்கு ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ தராசு, ஆப்ஷன் பி காம்பஸு. இதுக்கு ஈஸியாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தராசு தான் கரெக்ட் ஆன்சர், ஆப்ஷன் ஏ. இந்த விடுகதை பாருங்கள். மரம் ஏறினால் வழுக்குது, வழுக்குதுன்னா வாழை மரம். காய் தின்றால் துவர்க்கிறது, அப்போனா வாழைக்காய். கனி தின்றால் ஸ்வீட்டாக இருக்குது, அப்படின்னா வாழைப்பழம். ஏன்னா இதுக்கு 3 ஆன்சர் இருக்கிறதுனால அதை நானே சொல்லிட்டேன், தெரிஞ்சுக்கோங்க. இது மாதிரி விடுகதை உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்களும் சொல்லுங்கள். அடுத்த விடுகதை என்னன்னா, மண்ணுக்குள்ளே பிறந்தாண்டி மாபெரும் தோலாண்டி கண்ணீரை தருவாண்டி. இதுக்கு ஆன்சர் என்னதுன்னா தக்காளி, ஆப்ஷன் ஏ. ஆப்ஷன் பி வெங்காயம். இதுக்கும் ஈஸியாக சொல்லிடுவீங்க. இதுக்கு ஆனியன், வெங்காயம் தான் ஆன்சர். அடுத்த விடுகதை, தன்னைத்தானே பலி கொடுப்பாள் மற்றவருக்கு ஒளி கொடுப்பாள். தன்னைத்தானே பலி கொடுப்பாள் மற்றவருக்கு ஒளி கொடுப்பாள். வத்திக்குச்சி ஆப்ஷன் ஏ, ஆப்ஷன் பி மெழுகுவர்த்தி கேண்டில். இதில் ஆப்ஷன் பி மெழுகுவர்த்தி கரெக்ட் ஆன்சர். அடுத்த விடுகதை என்னன்னா, இலை இல்லாத மரம் கலகலவென்று ஆடுது. இலை இல்லாத மரம் கலகலவென்று ஆடுது. அது என்ன மரம்னா ஆப்ஷன் ஏ கொடி மரம், ஆப்ஷன் பி செடி மரம். இதில் ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ கொடி மரம் is correct answer.
அடுத்த விடுகதை, கட்டி பிடித்திருந்த மகளை விட்டு பிரிந்து வந்தவன். கட்டி பிடித்திருந்த மகளை விட்டு பிரிந்து வந்தவன். ஆன்சர் வந்து உமின்னு போட்டிருக்குங்க. உமின்னா எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. உங்களுக்கு யாருன்னா தெரிஞ்சிருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த விடுகதை, தவழும்போது ஒரு பெயர், விழும்போது மறுபெயர், உருளும்போது வேறு பெயர். இப்போது தவழும்போது ஒரு பெயர்னா அது வந்து மேகம், ஸ்கையு. விழும்போது மறுபெயர்னா அது மழை, ரெயின். உருளும்போதுன்னா அது நீர், வாட்டர். நெக்ஸ்ட்டு ரிடில்ஸ் என்னன்னா, தேடாமல் கிடைப்பது, தேடும் செல்வத்தை குறைப்பது. இது ஆப்ஷன் ஏ சுறுசுறுப்பு, ஆப்ஷன் பி சோம்பல். சுறுசுறுப்புனா ஆக்டிவாக இருக்கிறது, சோம்பல்னா லேசினஸ்ஸாக இருக்கிறது. இதுக்கு ஆன்சர் வந்து லேசினஸ், பி சோம்பல். இது கடைசி விடுகதை. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் கமெண்ட்டுகளை எழுதுங்க எனக்கு. மட்டையுண்டு கட்டை இல்லை, பூ உண்டு மனம் இல்லை. அது என்ன மரம்? அது மாமரம் இல்லைன்னா வாழை மரம். ஆப்ஷன் ஏ மாமரம், ஆப்ஷன் பி வாழை மரம். இதுக்கு ஆன்சர் வாழை மரம்.